வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம்முடைய கிறிஸ்தவ விசுவாச வாழ்க்கையிலே அனுதினமும் இரண்டு காரியங்களை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஒன்று, ஆண்டவரிடத்திலே ஜெபிப்பது. இரண்டாவது, அவர் கொடுத்த வார்த்தைகளை தியானிப்பது. இரண்டுமே நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவை. போன வாரத்திலே இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு ஏன் நம்முடைய வாழ்க்கையில் கடவுளுடைய வார்த்தைகள் முக்கியமானது என்பதை தெரிந்து கொள்ளுவோம். யோசுவா முதலாம் அதிகாரத்தில் யோசுவா திகைத்து நின்ற பொழுது ஆண்டவர் அவரோடு பேசுகிறார். நான் உன்னோடு இருப்பேன், நீ எங்கே சென்றாலும் உன்னோடே வருவேன், பயப்படாதே என்று சொல்லி தேற்றுகிறார். அப்படி தேற்றுகின்ற பொழுது முக்கியமான ஒரு வார்த்தையையும் ஆண்டவர் சொல்லுகின்றார். நான் உன்னோடு இருக்கிறேன், ஆனால் நீ இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை விட்டு பிரியக்கூடாது. இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிரு. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்கச் செய்வாய், புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? யோசுவா, நான் உன்னோடு இருக்கிறேன், ஆனால் நீ என்னுடைய பெலனை வழிநடத்துதலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வார்த்தைகளை தியானித்து அதன் வழியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே ஆண்டவர் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். உபாகமம் 6ஆம் அதிகாரத்திலும் நியாயப்பிரமாணத்தை கொடுத்ததற்கு பிறகு இந்த வார்த்தைகள் உன் இதயத்தில் எப்பொழுதும் இருக்க கடவுது என்று சொல்லுகின்றார். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும், பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக நீ கேஷுவலாக எங்கே சென்றாலும் அதை குறித்து உன் பிள்ளைகளிடம் பேச வேண்டும். சுவரிலும் நிலை கால்களிலும் அதை பார்க்கும்படியாய் நீ வைக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய வார்த்தைகள் தான் நம்மை எப்பொழுதும் பலப்படுத்தும், சரியான திசையில் வழிகாட்டும். அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு நான் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றேன்? 5 காரியங்களை சொல்ல விரும்புகின்றேன். How should I meditate the Bible? எப்படி நான் வேதத்தை சரியாக தியானிப்பது?
ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது இவைகளை எல்லாம் நீங்கள் மனதிலே வைத்து கொள்ளுங்கள். முதலாவது, டேக் the Bible personally. கடவுள் என்னோடு பேசுகிறார், இந்த வார்த்தைகள் எனக்காக என்ற நினைவோடு வேதத்தை வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்காக எழுதப்பட்டவைகள். இரண்டாவது, ரீட் the Bible obediently. கீழ்ப்படிதலின் மனப்பான்மையோடு வேதத்தை வாசிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் எவைகளை உணர்த்துகிறாரோ, ஆண்டவரே அவைகளை நான் செய்வேன். ஏசாயா 66:2 வசனத்திலே, என்னுடைய வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். ஆம், ஆண்டவர் சில காரியங்களை செய்ய சொல்லலாம், சில பாவங்களை விட்டுவிடச் சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே நான் கீழ்ப்படுகிறேன். மூன்றாவது, ரீட் the Bible பிலீவிங்லி. ஆண்டவருடைய வார்த்தைகளை விசுவாசத்தோடு நாம் படிக்க வேண்டும். ஒருவேளை சில பகுதிகள் புரியாமல் இருக்கலாம், ஆனாலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை நான் நம்புகிறேன். லூக்கா 1ஆம் அதிகாரத்திலே காபிரியேல் தூதன் மரியாளை சந்தித்த பொழுது திடீரென்று இந்த காரியங்களை சொன்ன பொழுது திருமணம் ஆகாமல் இருந்த மரியாள் திகைத்து போனார்கள். ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. சில சமயம் ஆண்டவருடைய வழிநடத்துதல் புரியாவிட்டாலும் ஆண்டவரே உம்மை நான் நம்புகிறேன். நான்காவது, read the Bible, study the Bible systematically. கிரமமாக ஒழுங்காக வாசிப்பதற்கு நான் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஒரு நாள் ஆதியாகமம், இரண்டாம் நாள் ஒரு சங்கீதம், மூன்றாவது நாள் தீர்க்கதரிசிகளின் புஸ்தகம், அடுத்த நாள் புதிய ஏற்பாட்டிலே ஒரு பகுதி. இப்படி நாம் வாசிக்க கூடாது. ஒரு புஸ்தகத்தை எடுத்து தொடர்ந்து நாம் அதை வாசித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட பகுதியையோ அல்லது ஒரு அதிகாரத்தையோ நாம் வாசிக்கலாம். உலக பிரகாரமாக புத்தகங்களை வாசிக்கின்ற பொழுது முதல் அத்தியாயத்தை படித்துவிட்டு கடைசிக்கு நாம் செல்ல மாட்டோம், கிரமமாய் படிப்போம். அப்படியாக systematically I should meditate the Bible. அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே பெரேயா பட்டணத்தார் தினந்தோறும் காரியம் இப்படி இருக்கிறதா என்று சொல்லி வேதத்தை ஆராய்ந்து பார்த்தார்கள். இந்த காரியம் நம்மளுடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். ஆக்சுவலாக அதனுடைய சரியான மொழியாக்கம் என்ன?
காரியங்கள் இப்படி இருக்கிறதா? பவுல் எழுதின கடிதங்களை எல்லாம் இவர் எழுதியிருப்பது பழைய ஏற்பாட்டோடு ஆண்டவருடைய வார்த்தைகளோடு ஒப்பிட்டு இருக்கிறதா என்று சொல்லி அவர்கள் ஆராய்ந்து பார்த்தார்களாம். ஆம் அன்பானவர்களே, இன்றைக்கு நிறைய கள்ள உபதேசங்கள், வேதத்திற்கு பொருந்தாத உபதேசங்கள். எப்படி அறிந்து கொள்வது? எனக்குள் இருக்கும் ஆவியானவருடைய ஒத்தாசையோடு வேதத்தை கருத்தாய் தியானிக்கின்ற பொழுது சத்தியங்களை நாம் சத்தியமாய் புரிந்து கொள்ள முடியும். ஐந்தாவதாக, மெடிடேட் த பைபிள் இன்ஸ்பைரேஷனலி. அகத்தூண்டுதலோடு வேத வார்த்தைகளை நாம் தியானிக்க வேண்டும். ஆவியானவருடைய உந்துதலோடு, ஆவியானவருடைய நிரப்புதலோடு அமர்ந்து வேதத்தை வாசிக்க வேண்டும். ஒரு செய்தித்தாளை வாசிப்பதைப் போல அல்ல. பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்த வார்த்தைகள், பரிசுத்த ஆவியானவர் என்னோடு இருக்கிறார், கருத்தாக அதை நான் வாசிக்க வேண்டும். வேறு கவனங்களை வைத்துக்கொண்டு, வேறு சில காரியங்களை மனதிலே யோசித்து கொண்டு நான் வேதத்தை தியானிக்க கூடாது. அதற்கென்று ஒரு நேரம், 15 நிமிடமோ அல்லது அரை மணி நேரமோ, வேறு எந்த வேலையும் இல்லாமல், அவசரம் இல்லாமல் நான் அதை தியானிக்க வேண்டும். ஒருவேளை அடுப்பில் ஒரு குக்கரை வைத்து கொண்டோ, சமைத்து கொண்டோ, ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து கொண்டோ, பக்கத்தில் மொபைல் ஃபோனை வைத்து கொண்டோ, ஒரு செய்தி வந்தால் அதை எடுத்து பார்த்து கொண்டோ தியானிக்காதீர்கள். கர்த்தருடைய வார்த்தையை சிரமம் எடுத்து ஆர்வமாக மனதை ஒருமுகப்படுத்தி அகத்தூண்டுதலோடு ஆவியின் நிறைவோடு வாசிக்க வேண்டும். திரும்ப திரும்ப அந்த ஒரு பகுதியை நான் வாசிக்கின்ற பொழுது அந்த பகுதியின் வழியாக ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை கண்டிப்பாய் உணர்த்துவார். அதுதான் அன்றைக்குரிய அப்பம். அன்பானவர்களே, இந்த 5 காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து கடைபிடியுங்கள். கடவுள் என்னோடு பேசுகிறார் என்ற உணர்வோடு வார்த்தைகளை தியானியுங்கள். கீழ்ப்படிதலின் மனப்பான்மையோடு வாசியுங்கள். விசுவாசத்தோடு தியானியுங்கள். கிரமமாக வாசியுங்கள். அகத்தூண்டுதலோடு வார்த்தைகளை தியானியுங்கள். தூசி படிந்த வேதாகமம் தூய வாழ்வை தராது. ஒவ்வொரு நாளும் வேதத்திற்கென்று நாம் தியானிப்பதற்கென்று நேரம் ஒதுக்கி வார்த்தைகளை தியானியுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுவார், தெளிவை கொடுப்பார். நேற்றைக்கு உங்களை வழிநடத்தின ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை வழிநடத்துவார், தேவைகளை சந்திப்பார். நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை ஆரம்பியுங்கள். ஆமென்.
Audio Jungle.